அனைவருக்கும் வணக்கம். இது வீராம்பட்டினம் ரோடு. இப்போ வந்து இந்த வீராம்பட்டினம் திருவிழா வரதால வாய்க்காலாம் ரொம்ப துர்நாற்றமாக வீசியிருந்தது. ஏன்னா பொதுமக்கள்லாம் நிறையா பயணிக்கிற இடம். இந்த ரோடே வந்து குறுகலான ரோடு. அதில் வந்து வாய்க்கால்லாம் ரொம்ப அடைச்சிக்கின்னு செடிலாம் இருந்தது. நம்ம ஒரு பதிவு செய்திருந்தோம். அது மூலிமா இந்த எல்லா இடத்துலையும் இருக்கிற வாய்க்கால்லாம் தூர்வாரி க்ளீன் பண்ணின்னு இருக்காங்க பாருங்கள். அதே மாதிரி வந்து இன்னொரு பதிவு என்னென்னா, இப்போ இது உங்களுக்கே தெரியும் வீராம்பட்டினம் ரோடு எவ்வளோ குறுகிய ரோடுன்ட்டு. இந்த திருவிழா அப்போ எத்தனை பஸ்ஸு, ஆட்டோ, டெம்போ எல்லாம் வரும். அப்போ வரும்போது இந்த இந்த பேனர்லாம் வச்சுருக்காங்க. இந்த பேனர் வந்து அதுவும் சின்ன பேனர் இல்லை, பெரிய பெரிய பேனர். அதுவும் திருப்பத்தெல்லாம் நிறைய பேனர் வச்சுக்கிறாங்க. அதில் திரும்பவே முடியாது. இது திருப்பம். அதாவது வந்து இந்த வீராம்பட்டினம் அந்த முனையில் வந்து பஸ்லாம் வரத்தாலே எல்லோரும் வந்து இந்த பக்கம் வந்து யூஸ் பண்ண மாட்டாங்க, இந்த பக்கம் தான் திரும்புவாங்க. இந்த திருப்பத்தில் இவ்வளோ பெரிய பேனர் வச்சுருக்காங்க பாருங்கள். இது வந்து கொம்யூன் பஞ்சாயத்து கேட்கணும், இதை தயவுசெய்து எடுக்க சொல்லணும். அதுவும் இல்லாமல் எல்லாம் நிறையா இந்த ரோட்லேயே வெள்ளைக்கோட்டை தாண்டி தான் பேனரே வச்சுருக்குது. இது எப்படி ஆபத்தான முறையில் இருக்குது பாருங்கள், எப்படி இருக்குது பாருங்கள் இந்த பேனர். இதில் எப்படி வந்து திரும்புவாங்க? நிறையா எல்லாருமே இந்த பக்கம் தான் திரும்புவாங்க. அதேமாரி ஒவ்வொரு ரோட்டுக்கும் முனையில் முனையில் இது மாதிரி வச்சுருக்காங்க. இது மாதிரி வச்சா எப்படி போவாங்க? அது இது சின்ன பேனரும் கிடையாது, எவ்வளோ பெரிய பேனரு இது. திருப்பத்தில் இவ்வளோ பெரிய பேனர் வச்சா எப்படி நாங்கள் இப்படி திரும்ப முடியும் சொல்லுங்கள் பார்ப்போம். இது திரும்ப முடியாத அளவுக்கு இங்கே ஒரு பேனர் வச்சுருக்காங்க பாருங்கள், திருப்பமே தெரியல. அனைவருக்கும் வணக்கம். நான் தான் பாண்டிச்சேரியிலேருந்து பேசுகிறேன். ஒன்றும் இல்லை, இந்த பாண்டிச்சேரியில் வந்து இந்த பேனர் கலாச்சாரம் ரொம்ப அதிகமாக என்ன இருக்குதுன்னு வைங்களேன். இதில் வந்து நிறைய விபத்து நடக்குது. நடந்தும் ஆனால் அந்த பேனரை வந்து அகற்ற முடியல. அகற்ற நடவடிக்கை அதிகாரிகள் எடுக்கிறது கிடையாது. ஏகப்பட்ட பேனர். அதாவது சட்டத்தை மதிக்க வேண்டிய முதலமைச்சர் மற்றும் அரசு ஊழியர்கள், அதுவும் காவல்துறை அதிகாரிகளே சில காவல்துறை அதிகாரிகளுக்கு பேனர் வச்சுருக்காங்க. அந்த மாதிரி வந்து சட்டத்தை மதிக்க வேண்டிய, கடைபிடிக்க வேண்டிய இவர்களே வந்து பேனரை வச்சுருந்தா அப்புறம் மற்றவங்க எப்படி வைப்பாங்க, மற்றவங்க எப்படி அதை கடைபிடிப்பாங்க? ஆனால் நான் இன்றைக்கி வந்தேன், தவளக்குப்பம் பக்கம் வந்தேன். தவளக்குப்பத்தில் 2 நாளைக்கு முன்னாடி நான் பேப்பரில் பார்த்தேன். அதாவது வந்து வழக்கு போட்டிருக்காங்க, பேனர் வச்சவங்க மேலே வழக்கு போட்டிருக்காங்க. ஆனால் இன்னும் நிறைய பேனர் தான் இருக்குது. அப்போ யார் மேலே வழக்கு போட்டீங்க? அது எனக்கு ஒன்றும் புரியல. அப்போ எதிரி யாராவது ஒருத்தவங்கன்னா அவங்க மேலே வழக்கு போட்டுருங்க, ஏமாந்தவங்க மேலே வழக்கு போட்டுருவீங்களா? அப்போ மற்ற இடத்துலலாம் பேனர் இருக்குது, எங்கே நீங்கள் வழக்கு போடுறீங்க? அதே மாதிரி அந்த நான் எனக்கே சந்தேகம் வந்து தான் இருக்குதா இல்லையான்னு தான் ஒரு ஆர்டிஐ 2-3 தடவை ஆர்டிஐ எடுத்துக்கிறேன். கொம்யூன் பஞ்சாயத்துலேயும் சொல்கிறாங்க நான் பேனர் தடை சட்டம் இருக்குதுன்னு. அது பேப்பர் அளவில் தான் இருக்குது போலக்கு. அதாவது அதை தான் நான் சொல்ல வரேன் இல்லைங்களா. முதல்ல தலை சரியாக இருக்கணும். தலையே வந்து எப்படி இருந்ததுன்னா தலைமையே, அதாவது ஒரு மாநில முதலமைச்சருக்கே இவ்வளோ பேனரை வச்சு அட்டகாசம் பண்ணுறாங்க. அதுவும் பொதுமக்களுக்கும் போக்குவரத்துக்கும் இடையூறாக வைக்கிறாங்க அங்கங்கே. அதே மாதிரி இதை இன்றைக்கி வீராமண்ண தேர் திருவிழா வர வெள்ளிக்கிழமை நடக்குது, 15ஆம் தேதி வருதுன்னு வைங்களேன். அப்போ வந்து பேனர் வச்சுருக்காங்கன்னா பெரிய பெரிய ராட்சச பேனர் வந்து அந்த திருப்பத்தில் வச்சுருக்காங்க. அது எப்படி திரும்புவாங்க போவாங்கன்னு கொஞ்சம் யோசிக்கல. இப்படி ஆப்போசிட்டில் அதுவும் வீராமன்ன ரோடு வந்து ஆக்கிரமிப்பு அகற்றணும்னு ஏற்கனவே சொல்லியிருக்காங்க, குறுகிற ரோடுன்றாங்க. அதில் இந்த திருவிழாவுக்கு வந்து எவ்வளோ வாகனம் போகுன்ட்டு எவ்வளோ பொதுமக்கள் போவாங்கன்னு அனைவருக்குமே தெரியும். அப்படி இருந்தும் ஒரு கார்னரில் எல்லா ஒரு ஒரு வழி திருப்பத்துலேயும் வந்து ஒரு ஒரு கார்னரில் அவ்வளோ அவ்வளோ பெரிய பேனர் வச்சுக்கிறாங்க. அது ரோட்டில் அந்த நம்ம வெள்ளைக்கோடு தாண்டி வரைக்கும் பேனர் வச்சுருக்காங்க. இதை யார் கேட்கறது? கொம்யூன் பஞ்சாயத்துக்கும் இந்த பொதுப்பணித்துறைக்கும் காவல்துறைக்கும் தான் இதுக்கு பொறுப்பு இருக்குது. ஏன்னா போக்குவரத்து இடையூறு ஏற்படுத்தக்கூடாது, பொதுமக்கள் சுலபமாக போயிட்டு வரணும், பாதுகாப்பாக இருக்கணுன்றதுக்காகத்தான் நம்ம வந்து எல்லாம் இந்த இந்த துறையெல்லாம் இயங்குது. அப்படி இருக்கும்போது இப்படி பேனரை வச்சு எப்படி பேனர்ஸ், அதாவது வந்து பேனரை கீஷா நீங்கள் என்ன போடுறீங்க, வழக்கு போடுறீங்க. ஆனால் பேனர் தடை சட்டம் இருக்குது, பேனர் கீழ்ச்சதுக்கு வழக்கு போடுறாங்க. அதுதான் இந்த பாண்டிச்சேரி, வித்தியாசமான பாண்டிச்சேரின்னு வைங்களேன். அதனால் வந்து தயவுசெய்து இந்த மாதிரி ஓரத்தில் வைக்கிறது நான் கட்சிக்காரங்களுக்கு தாய்மையோடும் கேட்டுக்கிறேன், எல்லா கட்சிக்காரங்களும் சொல்கிறேன், எல்லாருமே அந்த திருப்பத்தில் அதுவும் வர ஒரு வட்டமாக ரவுண்டாக போட்டு ஒரு குச்சி வச்சு கொடியை நட்டு அதில் ஒரு பேனரை போடுறீங்க. அது எப்படி திரும்புவாங்கன்றத கொஞ்சம் யோசிக்கிறீங்களா? இப்போ இந்த கார்னரில் நான் இப்போ வீடியோ எடுத்துகிட்டு போட்டிருப்பேன் பாருங்கள். இந்த கார்னரில் ஒரு இது வச்சுருக்காங்க பேனரு. அது எல்லா கார்னர்லையுமே ஒரு ஒரு பேனர் வைக்கும்போது அப்போ திரும்பும்போது எப்படி தெரியும், எதிர் வர எதிர் திசையில் வர்ற வாகனம் எப்படி திரும்பும்? மேக்ஸிமம் வந்து இப்போ அந்த இடத்துல வந்து நிறையா வாகனம் வருது, எல்லாம் இந்த ரோட்டை தான் பயன்படுத்துகிறாங்க. போய் மாதா கோயில் வழியாக தான் திரும்புவாங்க. அப்படி எல்லா திருப்பத்துலையும் வந்து பேனர் வச்சுருந்தா எப்படி அது? அதுவும் இவ்வளோ பெரிய பேனர் வச்சுக்கிறீங்களா, எப்படி போவாங்க? அது தயவுசெய்து அகற்றுங்க. ஒன்று சம்மந்தப்பட்டவங்க வச்சவங்களாவது அகற்றி வேறு இடத்துல வைங்க, இல்லைன்னா அகற்றிடுங்க தயவுசெய்து. இல்லாட்டினா வந்து காவல்துறையோ இல்லை வந்து சம்மந்தப்பட்ட துறைகளோ நடவடிக்கை எடுங்க அதை எடுக்கிறதுக்கு. அதாவது நாம் என்ன சொல்கிறோம், வீராம்பட்டினத்து ரோட்டில் இன்னிய வரைக்கும் அந்த நம்ம எல்லாமே வாகனம் நிறுத்துவாங்க, எல்லாம் அந்த பக்கம் போவாங்க. அந்த சின்ன வீராம்பட்டினம் வீராம்பட்டினம் ரோட்டில் லைட் எரியல, அதை யாரும் செய்யலை. ரெண்டாவது பாதுகாப்பு வசதி முக்கியம் தேவை. எவ்வளோ செயின் பறிப்பு நடக்குது, அந்த கொலை கூட நடந்தது போன வாட்டி ஒரு கொலை நடந்தது, உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் வீராம்பட்டினத்தில். அப்போ அந்த பாதுகாப்பு வசதிக்கான தேவையான ஏற்பாடு நம்ம வந்து செஞ்சாலும் நல்லாயிருக்கும், ஒரு பெருமையாக இருக்கும், நல்லது செஞ்சோமேன்ற ஒரு திருப்தி இருக்கும். ஒரு உணவு வழங்கலாம், தண்ணி வழங்கலாம், இதெல்லாம் வழங்கலாம். இந்த பேனரை வந்து வைக்கிறீங்க, அதுவும் இடையூறாக வைக்கிறீங்களே, அதுதானே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. திருவிழா இன்னும் கிடக்குது, அது முத்துப்பல்லாக்கு வரைக்கும் நீங்கள் இந்த ரோட்டில் அந்த மறைச்சி வச்சுருப்பீங்களா? எப்படி பொதுமக்கள் போவாங்க? தயவுசெய்து இந்த பேனர்லாம் தயவுசெய்து அகற்றுங்க. ஏன்னா இதை வந்து நீங்கள் ஒன்று இந்த கட்சிக்காரனுக்கு போடுறேன் அந்த கட்சிக்காரனுக்கு போடுறலான்னு சொல்லாதீங்க. பொதுவாக நான் சொல்கிறேன், எப்பயுமே பேனர் இருந்தாலே அது ஆபத்து தான். அங்கங்கே பேனர் வச்சு ரொம்ப அட்டகாசம் பண்ணுறாங்க. தயவுசெய்து அந்த பேனர்லாம் கொஞ்சம் அகற்ற நடவடிக்கை எடுங்க. தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.